நம்ம வீட்டு குழந்தைங்க பிள்ளைங்க இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்களே குடிக்க வச்சுட்டாங்க. அதுதான் இந்த ஆட்சியின் சாதனை. சின்ன சின்ன பொம்பளை பசங்களும் எனக்கு பயமா இருக்கும். எக்ஸாம் முடிஞ்சிடுச்சுன்னு வச்சுங்களேன், எங்கடா ஏதா வீடியோ வந்துட போகுதுன்னு. எக்ஸாம் முடிஞ்சவனையே பள்ளிக்கூடத்திலயோ கல்லூரியிலயோ பெண்களும் ஆண்களும் உட்காந்து டாஸ்மாக் திறந்து குடிச்சிட்டு சாராயத்தை குடிச்சு சிய சொல்ல வீடியோவை போட போறாங்கன்னு. ஏன்னா அவங்களுக்கு செலிப்ரேஷன்னா அதானா. என்னன்னா முடிச்சுட்டோம், எக்ஸாம் முடிச்சிட்டோம், நம்ம ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம், நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம், நம்மளால குடிக்கலாம் அப்படின்ற மனநிலைமைக்கு கொண்டு வந்தது யார்? தெரு முழுக்க குடி கடைகளையும் சாராய கடைகளையும் தெரு திறந்து வச்சது யாரு? இன்னைக்கு ஸ்கூலை மூடிட்டீங்க. அரசாங்க பள்ளிக்கூடம் என்பது கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு இருந்துதான். அதுல எழுபத்தஞ்சு லட்சம் பிள்ளைங்க படிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் தான் படிக்கிறாங்க. அதுவே பிரைவேட் ஸ்கூல் எவ்வளவு? பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தான். ஆனா அதுல அறுபத்தஞ்சு லட்சம் பசங்க படிக்கிறாங்க. முன்னாடி முப்பது லட்சம் தான் படிச்சுட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அறுபத்தஞ்சு லட்சம், டபுள் மடங்கு. பிரைவேட் ஸ்கூல்னா ஸ்கூல் ஃபீஸ் அதிகம், யூனிஃபார்ம் வாங்கணும், அப்புறம் எல்லாத்துக்கும் நிறைய கேட்பாங்க, இதுக்கெல்லாம் கொடுக்கணும். ஆனா அரசாங்க பள்ளிக்கூடம் என்பது இலவசம். நல்ல பெரிய பெரிய பள்ளிக்கூடம். அதுல இருநூத்தி எட்டு பள்ளிக்கூடத்துல பசங்க வரலன்னு மூடிட்டாங்களாம். நீங்க நடத்த தெரியல, நல்ல வாத்தியார் போடுங்க, நல்ல தரமான படிப்பை கொடுங்க. அதை விட்டுட்டு ஸ்கூலை மூடுறதுக்கு எதை எதுக்கு ரெண்டு அமைச்சர்? கல்விக்கு எதுக்கு அமைச்சர் வச்சிருக்கீங்க? அத்தனை அமைச்சரை போட்டு வச்சிருக்கீங்க. உங்களால ஸ்கூலை மூடுறதுக்கு தானே அமைச்சர் போட்டிருக்கீங்க. அப்ப படிப்பெல்லாம் தரமாட்டீங்க, வேலையும் தரமாட்டீங்க, வாழவும் விட மாட்டீங்க. பசங்களை வந்து இப்ப குடிக்க வச்சு குடும்பத்தை அழிக்கிறது தான் ஒரு வேலையா உங்களுக்கு? அதுதான் செய்து கொண்டு இருக்கிறீர்களா? நியாயமா இதெல்லாம்? என்ன அநியாயமா இருக்கு. அதுக்கப்புறம் இவ்வளவு தப்பையும் செஞ்சுட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அதை மறைச்சிடுறாங்க. எலெக்ஷன் போது வருவாங்க, நாங்க குடிக்கடைய மூடிடுறோம், மதுலாம் ஒழிச்சிடுறோம், போதைய ஒழிச்சிடுறோம், அதெல்லாம் நகை கடனை தள்ளுபடி செஞ்சிடறோம்னு பொய் பொய்யா சொல்லுவாங்க. நம்ம போறீங்களா? இனிமேல நம்ம போறீங்களா? ஊர்ல போய் சொல்லுங்க, ஏங்க எனக்கு வயிறு வலிக்குது, எனக்கு பிரசவ வலியில அண்ணே என்னை காப்பாத்துங்கண்ணே, எனக்கு பிரசவ வலியில உயிர் போதும் துடிக்கும் போது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உங்க வீட்டு வாசல்ல நிறுத்தினது அண்ணன் அன்புமணி. உங்க உதவிக்கு ஓடி வந்தது அண்ணன் அன்புமணி தான். அந்த அண்ணன் அண்ணன் பின்னால் தான் நாங்க நிற்போம், நீங்க எல்லாம் இருக்கணும். அதுதான் நீங்க எல்லாத்தையும் சொல்லணும். ஒரு ஒரு ஆஸ்பத்திரி போகும்போதும் ஊசி ஒரு வாட்டி போட்டு அந்த ஊசியை தூக்கி போட்டுறாங்க. இல்லைன்னா பத்து ஒரே ஊசியா ஐம்பது பேருக்கு போடுவாங்க. இது இந்த எவர் சில்வர் ஊசி ஆட்டம் இருக்கும், இரும்பு ஊசி. ஆனா இன்னைக்கு எல்லாமே மாத்துனது, ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனி ஊசி என்ற திட்டங்களை கொண்டு வந்தது, ஜிப்மர் எல்லாம் கொண்டு வந்து இலவச மருத்துவம் கொடுத்தது எல்லாமே மருத்துவர் அன்புமணி தான். அவர் பின்னால் தான் நாங்க நிப்போம். நீ கொடுக்கிற காசுக்கோ ஓட்டுக்கு வாங்குற காசுக்கு நாங்க நிக்க மாட்டோம் என்று தைரியமா சொல்லுங்க.
நாங்க அப்படி சொல்லணுமா இல்லையா? அதுதான் நீங்க சொல்லணும். அப்படி நீங்க சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். எலெக்ஷன்ல மட்டும் இல்ல, என்னைக்குமே நீங்க கூட இருக்கணும். நீங்க இந்த எலெக்ஷன் மட்டும் இல்ல, உள்ளாட்சி தேர்தல்னு ஒண்ணு வரும். அதுல நீங்க ஒரு ஒருத்தரும் வார்டு மெம்பர் ஆவறீங்களா இல்லையா? வார்டு மெம்பர் ஆளா ஒரு இருநூறு ஓட்டு நூத்தி ஐம்பது ஓட்டு இருந்தா வார்டு மெம்பர். நீங்க வார்டு மெம்பர் ஆனா என்ன, உங்க ஊருக்கு உங்களுக்கு ரோடு வேணுமா நீங்க கேட்டு வாங்கிக்கலாம், லைட்டு வேணுமா நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். யூனியன் மெம்பர், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், மாவட்ட சேர்மன், எது வேணாலும் ஆளா. பெண்கள் நினைத்தால் முடியாததா இருக்கா? இருக்கா? இங்கேயே எத்தனை பேர் இருக்காங்க கவுன்சிலர். இந்த அம்மா கவுன்சிலர், ஏற்கனவே நிறைய பேர் கவுன்சிலர், இவங்க கவுன்சிலர், எல்லாம் உங்க எதிர்க்க மேடையில இருக்கவங்க எல்லாம் கவுன்சிலர் தான். எல்லாரும் ஐநூறு ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு, ஐம்பதாயிரம் ஓட்டு என்று வாங்கி ஜெயித்த கவுன்சிலர்கள்லாம் இருக்காங்க. நீங்களும் ஆகலாம். ஆனினா உங்க பிள்ளைங்களுக்கு பஸ் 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 பிரயாணம் பாதுகாப்பா இருக்கணும்ல.